மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கருத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது, நமக்கு கற்றுக் கொடுப்பதாயும் இருக்கிறது. யார் யாரெல்லாம் இந்த வார்த்தையை ரட்சிப்பையும் பெற்றுக் கொள்வார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்போது சிலுவை பேசிய முதல் வார்த்தை பற்றி தியானிக்கப் போகிறோம். லூக்கா எழுதிய சுவிசேஷம் 23வது அதிகாரம் 34வது வசனம். அது படிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அந்த இவர்களுக்கு மன்னியும் அப்படிங்கிற அந்த இவர்கள் யார்? அதே 22:63ல இருந்து 60 வரைக்கும் வாசிப்போம்.
இயேசுவை பிடித்துக்கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி அடித்து, அவருடைய கண்களை கட்டி அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார்? அதை கேட்டதுமன்றி மற்றும் அநேக தூஷண வார்த்தைகளையும் அவருக்கு விரோதமாக சொன்னார்கள்.
பாருங்க, இயேசுவை பிடித்து கொண்டு அவரை பரியாசம் பண்ணினவங்க, கண்களை கட்டி அவர் முகத்துல அறைஞ்சவங்க, தூசின வார்த்தைகளால பேசினவங்களை தான் அவர் சொல்லியிருக்கிறார், பிதாவே இவர்களை மன்னியுங்கள். அந்த இவர்கள் இவங்க தான், இவங்க இந்த மாதிரி பண்ணவங்களை தான் இயேசுப்பா அந்த மரண போராட்டத்துல கூட அவர் பிதாவே இவர்களை மன்னியுங்கள்னு சொல்லி தயவா கேட்டுக்கிறார். இந்த மாதிரி நமக்கு யாராலும் செய்ய முடியாது. நமக்கு ஒரு சின்ன ஒரு தப்பு நமக்கு செஞ்சா கூட அது கடைசி வரைக்கும் அது இருந்துகிட்டே இருக்கும். நம்ம மன்னிக்கிறதுக்கு மனசு நமக்கு இருக்காது. ஆனா இவருக்கு பாருங்க, எல்லாம் அவர் எந்த ஒரு தப்புமே பண்ணல, பண்ணாமலேயே இந்த இத்தனை பாடுகள் அவர் பட்டிருக்காரு, இத்தனை அவமானங்கள், உடல் அளவுலையும் சரி மன அளவுலையும் சரி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க.
பக்கத்துல வச்சு பேசுங்க.
ஆனாலும் இயேசுப்பா என்ன சொல்றாங்க, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தோம்னா அதே போலவே நம்ம ஏசப்பா போலவே நாமும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இவ்வளவு பாடுகள் பட்டிருக்கிறாரு. அவர் யாருக்காக சிலுவையில அறைஞ்சிருக்காங்க? நமக்காக தானே, நம்மளுடைய பாடுகளுக்காக தானே. நான் இப்போ இந்து குடும்பத்தை சேர்ந்தவ தான். ஆனா இந்து குடும்பத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னா கோயில போய் கெடா பலி கொடுக்கறது, சேவல் பலி கொடுக்கறது, அந்த மாதிரி செய்வாங்க. அது செஞ்சா அந்த பாவம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. ஆனா இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா காட் வந்து நமக்காக அவரையே தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அணு அணுவா அணு அணுவா வேதனைகளை அனுபவிச்சு அவர் நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறைஞ்சிருக்கிறாரு. இவரை நம்ம தியானிக்கிறதே பெரிய பாக்கியம். இருந்து இந்த 7 வார்த்தைகள் இன்னைக்கு தியானிக்கிறதுக்கு நம்ம இருக்கிறோம்னா இது அவர் கொடுத்த கிருபையினால்தான். அதனால நம்ம அவருடைய வார்த்தையை தியானிச்சு அவரை போலவே நாமும் வாழ கற்றுக்கொள்வோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தேயு 5:44
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
பாருங்க, சத்துருக்களை நேசிக்க சொல்றாங்க, பகைக்கிறவங்களை வந்து மன்னிக்க சொல்றாங்க. நம்ம செய்வோமா? நமக்கு செய்யறதுக்கு மனசே வராது. எப்படி நம்ம மனுஷங்க தானே, நமக்கு அந்த இயல்பான மனசு இருக்காது. ஆனா நம்ம ஏசப்பா கூட நம்ம போகும்போது அவர் நம்ம இருதயத்தை மாற்றுவார். அவரை போலவே ஒவ்வொரு நாளும் நம்ம கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா நீங்க எப்படிப்பா சிலுவையில் அறையும்போது அவ்வளவு பாடுகளோடய நீங்க பிதாவிடத்துல அவருக்காக பரிந்து பேசுறீங்க, பிதாவே எங்களுக்கு மன்னியும் சொன்னீங்கல்ல, அதே போல எங்களுக்கும் அந்த இருதயத்தை தாங்கப்பா, உங்களை போலவே நாங்களும் வாழணும், அந்த கிருபை எங்களுக்கு தாங்கப்பான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம கையை ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து அவர் ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது அவராவே எல்லா காரியத்தையும் செய்வார், நம்மளுடைய இருதயத்தை மாற்றுவார், நமக்கு வேண்டியது எல்லாம் அவரே செய்வார். நமக்கு இது வேணும்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியதே இல்லை, அவரே எல்லாம் தந்துடுவார். அந்த மாதிரி ஒரு தகப்பன் நமக்கு கிடைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஆனா இது வந்து ரொம்ப கஷ்டம்தான், யாராலையும் மன்னிக்க முடியாது. சின்ன தப்பு செஞ்சா நம்மளால மன்னிக்க முடியாதுல்ல, அது இயல்புதான், நம்மளுடைய இயல்புதான். ஆனாலும் நம்ம ஏசப்பாவோட பிள்ளைங்க, அவருடைய அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அவங்கள மன்னிக்கணும். நம்ம அவங்கள மன்னிக்கும் போதுதான் அவங்க ஏசப்பாவை அறிவாங்க, அவருடைய மகிமையும் வெளிப்படும். அந்த மாதிரி ஒரு பாத்திரமா நம்ம இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எபேசியர் 4:32.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து அவரு சொல்றாரு, மன்னிங்க. நான் எப்படி ஏசப்பா கர்த்தருக்கு பிதாவோட இருந்து நான் எப்படி மன்னிச்சேன் அவங்கள, அந்த மாதிரி நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் தயவாகவும் மன உருக்கமாகவும் இருந்து மன்னிங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்படி செய்யறதுனால அவருக்கு சந்தோஷம் கிடையாது, நம்மளை பரிசுத்தப்படுத்துறாரு, அது நமக்கு நல்லது. அந்த மாதிரி செய்யும்போது அது நமக்கு தான் நல்லது. நம்ம அவருக்காக நம்ம போய் செய்யல, அவருதான் நமக்காக சிலுவையில தொங்கி இருக்கிறாரு, பாடுகள் பட்டிருக்காரு. நம்மளுடைய தப்புகளுக்கு நம்ம தண்டனை கொடுத்தாலே நம்மளால அதை தாங்கிக்க முடியாது. இவன் தெரியாம செஞ்சுட்டானா நமக்கு தண்டனை கிடைக்குதே அப்படின்னு சொல்லி கூட நமக்கு கஷ்டம் ஒரு கோபம், கடவுள்களே கூட கோபம் வரும் நமக்கு. அப்படி இருக்கும்போது ஆனா அவர் பாருங்க, எந்த ஒரு தப்புமே செய்யாம அவர் இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கிறாருன்னா யாருக்காக? நமக்காக தானே.
அப்படிங்கும்போது நம்ம அவருடைய வழியில நடக்கணும். அவருடைய அன்பான பிள்ளைகளாக இன்னும் நிறைய பேர்த்த நம்ம கூட்டி சேர்க்கணும். நம்ம அன்பு ஒண்ணுதான் அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஆயுதமே. இந்த அன்பு மட்டும்தான். இந்த அன்பு மூலியமா அவர் எந்த அளவுக்கு நம்ம உலகத்தை நேசிச்சாரோ அதே போல நாமும் அவரோட இருந்து உலகத்தை நேசிப்போம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியாவில இருந்து இந்தியாவுக்கு ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, மிஷினரியா. அப்பாவையும் ரெண்டு பசங்க அவங்கள உயிரோட வந்து வண்டியை வச்சு எரிச்சிட்டாங்க. அவங்க ஒய்ஃபும் அவங்க பொண்ணு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, இப்படி உங்களுடைய வீட்டுக்காரையும் ரெண்டு பசங்களையும் இப்படி எரிச்சிட்டாங்க, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது யாரால் சொல்ல முடியும்? யாரால் சொல்ல முடியும்? நமக்கு இயற்கை, நம்ம கூட இருக்கிறவங்க இயற்கையாவே மரணம் வந்து போயிட்டாலே நம்மளால தாங்க முடியாது. அதை விட்டு வெளியே வரதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா உயிரோட அவங்களை எரிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க கூட எவ்வளவு வேதனைகள் இருக்கும். ஆனாலும் நீங்க அவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சொல்றாங்கன்னா அவங்க வந்து ஏசப்பா ஒரு பிள்ளை, ஏசப்பா அந்த அளவுக்கு அவங்க இதா இருக்கிறதுனாலதான் அவங்க உள்ளத்துல அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. அப்படிங்கும்போது நம்ம ஏசப்பாவை அண்டிக் கொள்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம். அவருடைய நாமம் மகிமைப்படும்படி நம்ம ஒவ்வொரு நாளும் அவர் கண்ணில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கணும். அதே போல அப்புறம் பேதுரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, என் சகோதரன் பாவம் பண்ணா எத்தனை முறை அவர் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. 7 தடவை மன்னிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு அவர் சொல்லுவாரு, 7 மட்டும் மாட்டேன் இல்ல, 7 7 70 மட்டும் அவரை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப பாருங்க, ஒரு மனுஷன் தப்பு பண்ணா ஒரு டைம் ரெண்டு டைம், ஒரு டைம் அவன் தப்பு செஞ்சா ஒரு டைம் சொல்லியாச்சு, 10 டைம் சொல்லியாச்சு, அவன் சொல்ல சொல்ல திருந்தவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி நமக்கு கோவம் வரும், வெறுப்பு வரும், அப்படியே விட்டுருவோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, 7 7 70 தர மட்டும் அவர் மன்னிங்கன்னு சொல்லி சொல்றாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை இது இல்லையா? உண்மையிலேயே அவருக்குள்ளே நம்ம இருந்தோம்னா இன்னும் நம்ம அதிகமா அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. இந்த உலகத்தை நினைச்சு நமக்கு பயம் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு நல்ல தகப்பன். அதே போல அவர் சொல்றாரு, கர்த்தர் மன்னிக்கிறவர், மறுவாழ்வு அளிக்கிறவர். அவர் மன்னிக்கவும் செய்யறாரு, நமக்கு மறுவாழ்வும் கொடுக்கிறாரு. அதே போல மன்னித்தவர், அவர் நிறைய பேரை மன்னிக்கவும் செய்யறாரு, மன திரும்பவும் மன்னிக்கிறாரு. அப்புறம் கர்த்தர் வந்து மன்னிப்பவர். அவர் ஒரு மூணு தான் சொல்லலாம், மன்னிக்கிறவர், மன்னித்தவர், மன்னிப்பவர். பாருங்க, இப்படி எல்லாமே அவருடைய இதுல எப்படி இருக்காரு. மன்னிப்புங்கிற வார்த்தையே உலகமே அடங்கி போச்சு. உலகமே வந்து எதனால போராடுறாங்க, மன்னிப்பு இல்லாதனால அவன் தப்பு செஞ்சுட்டா அவன் மீட்கணும் தாழ்த்தணும் அப்படிங்கிறதான போராட்டமே இதுலதானே இருக்குது. அதனால அந்த எல்லாத்தையும் மன்னிப்போம், அரவணைப்போம், ஏசப்பாவோட நாமம் மகிமைப்படி நம்ம இருப்போம்.
ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுப்பா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி இயேசுப்பா. நான் ஒரு இந்து குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த வார்த்தையை நான் இங்க தியானிக்கிறேன்னா எனக்கு பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் அந்த ஜீவனை விட்டு போயிருந்திருப்பேன், உலகத்தை விட்டு போயிருந்திருப்பேன். ஆனா எனக்கு ஜீவன் கொடுத்து இன்னைக்கு இந்த புனித வெள்ளி நாளில நீங்க முன்னாடி நிக்க வச்சு எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்து நீங்க தியானம் பண்ண வச்சிருக்காரு. எனக்கு கோடான கோடி நன்றி இயேசுப்பா உங்களுக்கு. என்னை போல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இயேசுப்பா. அவங்க எல்லாத்தையும் உங்க அன்பு அரவணைப்பினால எல்லாத்தையும் கூட்டு சேர்த்து கொண்டு வாங்க இயேசுப்பா. அதுக்குள்ள வழி வசதிகளை திறந்து வைங்க. ஹல்லேலூயா. இயேசுவே உம்மோடு வா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே அப்பா, இனி வர பகுதிகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இனி இருக்கிற 6 வார்த்தைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு வார்த்தை மூலியமா எங்களோடு பேசுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. சகோதரி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி இயேசுப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.